காரைக்கால் நீதிமன்ற சிரஸ்தாரராக பணிபுரிந்த குணசேகர் என்பவர் நீதிமன்ற பொருள் பாதுகாப்பு அறையிலிருந்த விலை உயர்ந்த பொருட்களை கையாடல் செய்த வழக்கில் puducherry லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். காரைக்கால் மாவட்ட நீதிமன்றத்தில் சிரஸ்தாரராக பணிபுரிந்து வந்தவர் குணசேகர். இவர் நீதிமன்ற வளாகத்தில் உள்ள பொருள் பாதுகாப்பு அறையில் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்ட வழக்கு தொடர்பான தங்கம், வெள்ளி உள்ளிட்ட விலை உயர்ந்த பொருட்களை பாதுகாப்பாக வைத்திருந்தார். இந்நிலையில் காரைக்கால் சிரஸ்தாரராக பணிபுரிந்து வந்த குணசேகர் puducherry க்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். puducherry க்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்ட குணசேகர் காரைக்காலில் புதிதாக நியமிக்கப்பட்டவரிடம் பொருட்கள் விவரங்களை ஒப்படைக்க வேண்டும். ஆனால் பொருட்கள் விவரங்களை ஒப்படைக்காமல் puducherry க்கு சென்ற குணசேகர் காரைக்கால் மாவட்ட நீதிபதி பலமுறை வலியுறுத்தியும் பொருட்கள் விவரங்களை ஒப்படைக்கவில்லை. காரைக்கால் பொருள் பாதுகாப்பு அறையின் சாவியையும் ஒப்படைக்காத நிலையில் கடந்த மாதம் காரைக்கால் மாவட்ட நீதிபதி உத்தரவின் அடிப்படையில் நீதிமன்ற ஊழியர்கள் பொருள் பாதுகாப்பு அறையின் பூட்டை உடைத்து சோதனை செய்தனர். அப்போது அறையிலிருந்து விலை உயர்ந்த பொருட்கள் காணாமல் போனதும் தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட நீதிமன்ற அதிகாரி puducherry லஞ்ச ஒழிப்பு காவல்துறையில் அளித்த புகாரின் அடிப்படையில் கடந்த மாதம் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் நீதிமன்றத்தில் பொருட்களை கையாடல் செய்த குணசேகர் தலைமறைவாக இருந்த நிலையில் அவரை தனிப்படை அமைத்து தேடி வந்தனர். இதனையடுத்து இன்று puducherry யில் அவரது வீட்டில் குணசேகரனை லஞ்ச ஒழிப்பு காவல்துறை போலீசார் கைது செய்து காரைக்கால் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காரைக்கால் சிறையில் அடைத்தனர். காலாப்பட்டில் மதில் சுவர் அமைக்க பக்கத்து வீட்டு தென்னை மரத்தை வெட்டி தென்னை மரத்திடம் தோப்பு கரணம் போட்டு மன்னிப்பு கேட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. puducherry காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பு அருகே உள்ள வீட்டின் அருகே இருந்த தென்னை மரம் மற்றும் மாமரத்தை இன்று உரிமையாளரிடம் அனுமதி கேட்காமல் பின் வீட்டில் குடியிருக்கும் செல்வகுமார் என்பவர் மதில் சுவர் அமைக்க வேண்டி மாத்தூரை சார்ந்த கிருஷ்ணமூர்த்தி தலைமையிலான 4 பேர் கொண்ட மரம் வெட்டும் தொழிலாளர்களை வைத்து தென்னை மற்றும் மாமரத்தினை இரண்டாக வெட்டிவிட்டனர். தென்னை மரம் வெட்டப்பட்டதை மரத்தின் உரிமையாளர் வெட்டியவரிடம் கேட்டபோது தவறுதலாக வெட்டிவிட்டோம் என்றும் மரம் வெட்டிய தொழிலாளர்களும் வெட்ட சொன்ன பக்கத்து வீட்டுக்காரரும் கூறினர். 2 மரத்தை வெட்டிவிட்டு தவறுதலாக வெட்டிவிட்டோம் என்றால் எப்படி ஏற்றுக்கொள்வது என்று கேள்வி எழுப்பி அதனை வீடியோ எடுத்து உரிமையாளர் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க சென்றார்.
காவல் நிலையம் சென்ற உரிமையாளரிடம் மரத்தை வெட்டிய நபர்கள் தாங்கள் தவறு செய்துவிட்டோம், தங்களை மன்னித்து விடுங்கள், காவல் நிலையத்தில் புகார் அளிக்க வேண்டாம் என்று தொலைபேசியில் கேட்டனர். இதற்கு உரிமையாளர் தன்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டாம், நீங்கள் உண்மையில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றால் வெட்டிய அந்த மரத்திடம் மன்னிப்பு கேளுங்கள், நீங்கள் மன்னிப்பு கேட்பதனை அதனை ஒரு வீடியோவாக எடுத்து தனக்கு அனுப்புங்கள், தான் விட்டு விடுகிறேன் என்றும் கூறினார். உடனடியாக மரம் வெட்டிய நபர்கள் வெட்டப்பட்ட தென்னை மரத்தின் முன்பு நின்று தாங்கள் செய்தது தவறு, மன்னித்து விடு என்று தோப்பு கரணம் போட்டு மன்னிப்பு கேட்டு அதனை வீடியோவாக எடுத்து உரிமையாளருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பினார். இதனை ஏற்று மரத்தின் உரிமையாளர் புகார் அளிப்பதை நிறுத்திவிட்டு கைவிட்டு சென்றார். காலாப்பட்டு சுனாமி குடியிருப்பில் வெட்டிய தென்னை மரத்திடம் மன்னிப்பு கேட்ட சம்பவம் பெரும் சுவாரஸ்யமாக இருந்தது. பராமரிப்பு காரணமாக தென்னக ரயில்வே puducherry ரயில் சேவையை இன்று முதல் 4 நாட்களுக்கு நிறுத்துகிறது. விழுப்புரம் ரயில் நிலையத்திலிருந்து காலை 5:25 மணிக்கு புறப்படும் விழுப்புரம் puducherry பயணிகள் ரயில் மற்றும் புதுச்சேரியிலிருந்து காலை 8:05 மணிக்கு புறப்படும் puducherry விழுப்புரம் ரயில் சேவை முற்றிலும் நிறுத்தப்படுகிறது. இதேபோன்று சென்னையிலிருந்து புறப்படும் சென்னை எழும்பூர் puducherry பயணிகள் ரயில் அந்த வழித்தடத்தில் தேவையான இடத்தில் 60 நிமிடங்கள் கட்டுப்படுத்தப்படும். இது வரும் 22 மற்றும் 24ஆம் தேதிகளில் அமல்படுத்தப்படும். தென்னக ரயில்வேயின் திருச்சி கோட்ட மக்கள் தொடர்பு அதிகாரி ஆர். வினோத் இதனை தெரிவித்துள்ளார். வில்லியனூர் பெரியபேட்டில் வடிகால் வாய்க்கால் அமைக்க இடையூறாக இருந்த ஆக்கிரமிப்புகள் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா முன்னிலையில் அதிரடியாக அகற்றப்பட்டது. puducherry வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட பெரியபெட் நீர்ப்பாசன வடிகால் வாய்க்காலுக்கு பொதுப்பணித்துறையின் மூலமாக ரூபாய் 1,54,58,000 மதிப்பீட்டில் புதிதாக கான்கிரீட் சுவர்களுடன் கூடிய வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கியது. இந்த பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்த நிலையில் வாய்க்கால் செல்லும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்திருந்தது. இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட நிறுவனத்திடம் ஆக்கிரமிப்பை அகற்றுமாறு நியாயமான முறையில் அதிகாரிகள் முறையிட்டுள்ளனர். ஆனால் அந்த தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் காலம் தாழ்த்தி வந்தது. இதனால் வாய்க்கால் அமைக்கும் பணியில் தொய்வு ஏற்பட்டது. இந்நிலையில் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்துள்ள இடத்திற்கு நேரில் சென்று ஆய்வு செய்தார். அப்போது வடிகால் வாய்க்கால் அமைய உள்ள அரசு நிலத்தை ஹைடிசன் தனியார் நிறுவனம் ஆக்கிரமிப்பு செய்துள்ளது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அங்கேயே முகாமிட்டு JCB இயந்திரத்தை சம்பவ இடத்திற்கு வரவழைத்து ஆக்கிரமிப்புகளை அகற்ற செய்தார். தொடர்ந்து தற்போது வடிகால் வாய்க்கால் அமைக்கும் பணி மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளது.
நகராட்சி ஊழியர்களுக்கு அரசு நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நகராட்சி ஊழியர்கள் அல்வா கொடுக்கும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் கூட்டு போராட்டக் குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் உள்ளாட்சித்துறை அலுவலகம் முன்பு நடைபெற்றது. கூட்டு போராட்டக் குழு ஆலோசகர் ஆனந்த கணபதி தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நகராட்சி ஊழியர்களுக்கு அரசை நேரடியாக ஊதியம் வழங்க வேண்டும், 33 மாத 7வது ஊதியக்குழு நிலுவைத் தொகையை வழங்க வேண்டும், தினக்கூலி ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி 500க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் அல்வா கொடுக்கும் நூதன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது கோரிக்கைகளை வலியுறுத்தி அதிகாரிகளையும் மாநில அரசையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். கோரிக்கைகள் அரசு நிறைவேற்றாவிட்டால் சுதந்திர தினத்தன்று குடும்பத்துடன் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்தனர். கூட்டு போராட்டக் குழு கன்வீனர் கலியபெருமாள் பேட்டியளித்திருக்கிறார். 10ஆம் வகுப்பு மதிப்பெண்ணை மாணவர்கள் மொபைல் ஆப் மூலமாக பதிவு செய்து கொள்ளலாம் என்று தொழிலாளர் துறை அறிவித்துள்ளது. தொழிலாளர் துறை அரசு செயலர் யாஷம் லட்சுமி நாராயண ரெட்டி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், puducherry அரசு தொழிலாளர் துறை வேலைவாய்ப்பு அலுவலகம் 2024-25 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் மதிப்பெண் சான்றிதழ்கள் பள்ளிக் கல்வி இயக்கத்தின் மூலமாக பெறப்பட்டு அவை தேசிய தகவல் தொழில்நுட்ப மைய உதவியுடன் மொபைல் போன் செயலி உதவியுடன் பதிவு செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 10ஆம் வகுப்பு அசல் மதிப்பெண் சான்றிதழ் பெற்ற மாணவர்கள் இந்த மொபைல் ஆப்பை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்திக் கொள்ளலாம். 10ஆம் வகுப்பு ஸ்டேட் போர்டு மாணவர்கள் தங்கள் அசல் மதிப்பெண் சான்றிதழ் பெற்ற பிறகு மொபைல் ஆப்பை பயன்படுத்தி பதிவிறக்கம் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம். puducherry மற்றும் காரைக்கால் பிராந்தியத்தில் உள்ள 10ஆம் வகுப்பு CBSE state board மாணவர்கள் தங்களின் அசல் மதிப்பெண் சான்றிதழ் பெற்ற பிறகு வேலைவாய்ப்பு பதிவிற்காக வேலைவாய்ப்பு அலுவலகத்தை நேரில் அணுக வேண்டாம். மொபைல் ஆப் லிங்கை பயன்படுத்தி மாணவர்கள் தங்களது கல்வி தகுதியை பதிந்து வேலைவாய்ப்பு அடையாள அட்டையை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாலஸ்தீனம் காசா மீதான போரை இஸ்ரேல் உடனடியாக நிறுத்த கோரியும் இனப்படுகொலை செய்யும் இஸ்ரேல் இராணுவத்தை கண்டித்தும் puducherry யில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இஸ்ரேல் நாடு பாலஸ்தீன காசா பகுதி மீது போர் தொடுத்து இதுவரை ஆயிரக்கணக்கில் கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள், குடியிருப்பு பகுதி மீது இஸ்ரேல் ராணுவம் குண்டு மழை பொழிந்து காசா பகுதியை சுடுகாடாக ஆக்கியுள்ளது. இதனை கண்டித்து puducherry யில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் சுதேசிமில் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினர்.
இந்த கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் சலீம் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பாலஸ்தீனம் இஸ்ரேல் என இரு நாடுகள் கொள்கையை அமலாக்கப்பட வேண்டும், காசா மற்றும் மேற்கு கரை பகுதிகளான பாலஸ்தீன நிலப்பரப்பிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் வெளியேற வேண்டும், சுதந்திர பாலஸ்தீன பூமி உருவாக வேண்டும் என போராட்டத்தில் வலியுறுத்தப்பட்டன. அப்போது பாலஸ்தீனம் மீது இனப்படுகொலை போர் குற்றம் புரியும் இஸ்ரேலை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். காரைக்கால் சுகாதாரத்துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சுகாதாரத்துறை ஊழியர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry மாநிலம் காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள சுகாதாரத்துறை ஊழியர்களுக்கு 7வது ஊதியக்குழு பரிந்துரைத்த நிலுவை ஊதியத்தை வழங்கவும், சுகாதாரத்துறை ஊழியர்கள் பற்றாக்குறையை போக்க அனைத்து பிரிவு காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட சுகாதாரத்துறை ஊழியர் சங்கம் சார்பில் காரைக்கால் நேருநகர் நலவழித்துறை அலுவலக வாயிலில் இன்று மாலை puducherry அரசிற்கு எதிராக கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் சங்க அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பாவேந்தர் டூர் ஆபரேட்டர் மற்றும் ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற மாநில அளவிலான ஒருங்கிணைப்பு கூட்டம் கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் அதன் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினராக சங்க சட்ட ஆலோசகர் ஹேமா புஜம், போக்குவரத்து காவல்துறை ஆய்வாளர் நாகராஜன் மற்றும் சங்க கௌரவ தலைவர் JVS Arumugam என்கின்ற சரவணன் ஆகியோர் கலந்து கொண்டு puducherry யில் சிறந்து விளங்கிய பெண் ஓட்டுநரை பாராட்டி விருதுகளை வழங்கினார். மேலும் தொடர்ந்து puducherry யில் சிறப்பாக செயல்பட்ட சங்க நிர்வாகிகளை பாராட்டி நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்த கூட்டத்தில் சங்கத்தின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மற்றும் சங்க வளர்ச்சி குறித்தும் விரிவாக ஆலோசனை செய்யப்பட்டதுடன் சுற்றுலாவிற்கு செல்லும் ஓட்டுநர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் மற்றும் சுற்றுலாவிற்கு செல்லும் பொழுது வாகனங்கள் பல்வேறு மாநிலங்களில் பழுது உள்ளிட்ட பல்வேறு இடையூறுகளுக்குள் சிக்கும்போது அதனை எதிர்கொள்ள அங்குள்ள நிர்வாகிகளை எவ்வாறு ஒருங்கிணைத்து அதனை சரி செய்து பிரச்சினைகளுக்கான நிரந்தர தீர்வு காண்பது என்பது குறித்து புதிய யுக்திகள் குறித்து ஆலோசனைகள் செய்யப்பட்டது. மேலும் அனைத்து மாநில சுற்றுலா ஒருங்கிணைப்பாளர்கள், வாகன உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சங்க நிர்வாகிகளின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்வது என்பது குறித்தும் ஆலோசனை செய்யப்பட்டது. இந்த கூட்டத்திற்கு சங்க தலைவரும் எல்லோ கார்ட்ஸ் மற்றும் டிராவல்ஸ் உரிமையாளர் சங்கர் மற்றும் பிரைட் டிராவல்ஸ் உரிமையாளரும் சங்க செயலாளருமான சதீஷ் உட்பட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் ராகுல் காந்தி எம்பியின் பிறந்தநாள் விழா புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான எம்பி ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா ராகுல் காந்தி தேசிய பேரவை சார்பில் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ராகுல் காந்தி தேசிய பேரவையின் தலைவரும் ஊடக பிரிவு சேர்மனுமான RE Sekar தலைமையில் பொதுக்குழு உறுப்பினரும் பேரவை துணைத் தலைவருமான திருவேங்கடம், வழக்கறிஞர் பிரிவு தலைவர் மருதுபாண்டியன் ஆகியோர் முன்னிலையில் மணக்குள விநாயகர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு தங்கத்தேர் இழுக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தூய இருதய ஆண்டவர் ஆலயத்தில் சிறப்பு பிரார்த்தனையும் முல்லா வீதியில் உள்ள தர்காவில் சிறப்பு தொழுகையும் நடைபெற்றது. மேலும் அண்ணா சாலை முத்துமாரியம்மன் கோவில் சந்திப்பில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேற்கூறிய நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, முன்னாள் அமைச்சர் கந்தசுவாமி, ஷாஜகான், சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியநாதன், முன்னாள் துணை சபாநாயகர் பாலன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர் தேவதாஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் puducherry பிரதேச காங்கிரஸ் நிர்வாகிகள் அசோகன், தயாளன், பிரபு, ஆனந்த பத்மநாபன், ரகுமான், இளையராஜா, தனுசு, சங்கர், ராஜாராமன், லோகையன், சாம்பசிவம், விஜயலட்சுமி, ஜெயமூர்த்தி, மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, டாக்டர் விஜயகுமாரி, முத்தமிழ் ஜெயலட்சுமி, காங்கேயன், செந்தில்குமார், ஐயப்பன், சங்கர், அங்காளன், கண்ணன், ஜெகவீரபாண்டியன், சூசைராஜ், சார்லஸ், ஆறுமுகம், பரணி, செந்தில்குமார் உட்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். மடுகரை பேருந்து நிலையத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சியினரால் கொண்டாடப்பட்டது. மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பிறந்த தினத்தையொட்டி புதுவை நெட்டப்பாக்கம் தொகுதி மடுகரை பேருந்து நிலையத்தில் வட்டார காங்கிரஸ் தலைவர் அம்மைநாதன் தலைமையில் ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் பிரகாஷ், நெட்டப்பாக்கம் தொகுதி பஞ்சாயத்து ராஜ் சங்க தலைவர் ஜெயபாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் அனுசியா ரவி, மாவட்ட செயலாளர் லோகநாதன், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்க பொறுப்பாளர்கள் சுதாகர், நவீன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உட்பட பொதுமக்களும் கலந்து கொண்டனர். பின்னர் பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. தொகுதியில் பல்வேறு இடங்களிலும் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி தமிழ்நாடு puducherry மாநில குழு சார்பில் முத்தியால்பேட்டை மணிகுண்டு அருகில் மாநில அந்தஸ்து வழங்கிட கையெழுத்து இயக்கம் மற்றும் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அரங்கேறியது. இதில் செயற்குழு உறுப்பினர் தோழர் புரட்சி ஆனந்தன் தலைமை தாங்கினார். செயற்குழு உறுப்பினர்கள் தோழர் மா பார்த்தசாரதி, வே நவீன்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். puducherry மாநில அமைப்பாளர் தோழர் ரஞ்சித்குமார் கண்டன உரையாற்றினார். மற்றும் puducherry நகர கமிட்டி துணை செயலாளர் பி வெங்கடேஸ்வரன், மாநில குழு உறுப்பினர்கள் தோழர் மணிவண்ணன், தோழர் மாயவன் மற்றும் பலரும் கலந்து கொண்டனர். இறுதியாக மாநில குழு உறுப்பினர் தோழர் எஸ் தனராஜ் நன்றி உரையாற்றினார். puducherry மாநில அந்தஸ்து பெற்று தந்திட, puducherry மின்துறையை தனியார் மயத்தை கைவிட, ரெஸ்டோ பார்களை குறைத்திட, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்திடுக, உள்ளாட்சி தேர்தலை உடனடியாக நடத்திடுக, படித்து முடித்த இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பை உருவாக்கிடுக, பெண்கள் மற்றும் சிறுமிகள் மீதான பாலியல் மற்றும் சமூக கொடுமைகளை தடுத்திடுக, ரேஷன் கடைகளில் அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் முழுவதுமாக வழங்கிடுக, தமிழ்நாடு போல புதுச்சேரியிலும் வங்கிக் கடனை கட்டாய வசூலிக்கும் சட்டத்தை புதுச்சேரியில் அமல்படுத்தி அரசாணை வெளியிடுக, நீதிமன்ற உத்தரவின்படி அடிப்படை கூலியை தொழிலாளிகளுக்கு வழங்கிடுக, நாளுக்கு நாள் புதுச்சேரியில் அதிகரிக்கும் ஆன்லைன் மோசடிகளை தடுத்திட சட்டமன்ற சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றுக, புதுச்சேரியில் அனைத்து பகுதியில் உள்ள சாலைகள் மற்றும் தெருக்களையும் சரி செய்து புதிய சாலை அமைத்திடுக, புதுச்சேரியில் உள்ளிட்ட அனைத்து தெருவிளக்குகளை பழுது நீக்கி சரி செய்திடுக, புதுச்சேரியில் உள்ளிட்ட பகுதிகளில் அதிகரிக்கும் தெருநாய்கள் பெருக்கத்தை கட்டுப்படுத்திடுக. ராகுல்காந்தி எம்பியின் பிறந்தநாள் விழா வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவரும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான எம்பி ராகுல்காந்தியின் பிறந்தநாள் விழா வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட we Thattanchavadi, Sultanpet, Villianur ஆகிய இடங்களில் காங்கிரஸ் சிறுபான்மை பிரிவு தலைவர் முகமது ஹாசன் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சிகளில் சிறப்பு விருந்தினர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம்பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், puducherry மாநில சிறுபான்மை பிரிவு அகில இந்திய பொறுப்பாளர் மீரா ஹுசேன், பொதுச் செயலாளர் ரகுமான், சிவ சண்முகம், மகளிரணி தலைவி நிஷா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் puducherry பிரதேச காங்கிரஸ் நிர்வாகிகள் கார்த்திக், ராஜவேலு, உபைத், ரகுமான், பூபாலன், மங்களம் தொகுதி வட்டார காங்கிரஸ் விநாயகமூர்த்தி, முதலியார், வீரமுத்து, கனக சுப்ராயன், ராமச்சந்திரன், சேவாதள தலைவர் வீரபாண்டி, பழனி, தர்மலிங்கம், ராஜேந்திரன் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.
கூடப்பாக்கம் பேட் பகுதியை சார்ந்த மறைந்த ஆறுமுகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சுடுகாட்டு பகுதியில் கைப்பம்பு அமைத்து கொடுத்த குடும்பத்தினர். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கூடப்பாக்கம் பேட் பகுதியில் மறைந்த ஆறுமுகம் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி சுடுகாட்டு பகுதியில் பொதுமக்கள் காரியங்களில் ஈடுபடும் பொழுது தண்ணீர் பற்றாக்குறை சூழ்நிலை நிலவி வந்தது. இதனை கருத்தில் கொண்டு ஆறுமுகம் குடும்பத்தினர் பொதுமக்களின் பிரச்சனையை போக்கும் வகையில் கைப்பம்பு குடிநீர் அமைத்து பொதுமக்களுக்கு அர்ப்பணித்தனர். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்பும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வரதராசு, அருள், ஏழுமலை உட்பட கூடப்பாக்கம் கிராம மக்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர்.